ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது மனிதனுடைய ஆரோக்கியம் மனதில் எழுகின்ற பண்புகளை ஒத்து தான் அமைகின்றது. அப்போ எதிர்மறை பண்புகளை நீக்கி நாம் எப்படி வளமாக வாழலாம், அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒவ்வொரு மனிதனுக்குமே இதயம் நன்றாக இயங்கணும், நுரையீரல் நன்றாக இயங்கணும், அதனுடைய இயக்கம் சீராக சிறப்பாக இருக்கணும். அப்போ அந்த இதயத்தையும் நுரையீரலையும் சிறப்பாக இயங்க செய்வதற்குரிய பயிற்சிகளை நாம் சரியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமது வாழ்க்கை வளமாக இருக்கும். அப்போ மனதில் எழுகின்ற பண்புகள், ஏற்கனவே நம்ம கோபம் பார்த்துருக்கோம், பொறாமை பார்த்துருக்கோம். இந்த மாதிரி பண்புகள் வருகின்ற பொழுது அதிகமான எதிர்பார்ப்பு, இந்த எதிர்பார்ப்பினால் நமக்கு ஏற்படுகின்ற ஏமாற்றங்கள், இதற்கு என்னென்ன பயிற்சிகள் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்கு அந்த வகையில் நம்ம பார்க்கும் பொழுது இதயத்தையும் சிறுகுடல் பெருங்குடலையும் திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகள், அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் நிச்சயமாக அந்த இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும், நுரையீரல் சீராக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். இதயமும் நுரையீரலும் சீராக இயங்கணும் அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய உணவு சரியாக இருக்கணும். நம்ம ஆழ் மனதில் எப்பொழுதுமே ஒரு சாந்தம், அமைதி இருக்கணும். அந்த அமைதியை நோக்கியே நாம் சென்று கொண்டிருக்கணும். அந்த அமைதிக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு பண்புகள் வந்தாலும் அதை தாண்டி மீண்டும் நமது உணர்வுகள் அந்த இதயத்திலே இருக்கணும், இதய துடிப்பிலே இருக்கணும். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் கண்களை மூடி அந்த இதயத்தில் நமது உணர்வை வைத்துக்கிட்டே இருக்கணும். அந்த இதய துடிப்பை உள் உணர்வாக நாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதை நம்ம இந்த முத்திரைகள் பயிற்சிகள் செய்யும் பொழுது அந்த விழிப்பு நிலை நமக்கு கிடைக்கும். அந்த ராஜ உறுப்பான இதயத்தில் நாம் எப்பொழுது உணர்வை வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும், அந்த நுரையீரலுடைய இயக்கமும் சீராக இருக்கும். இப்பொழுது இதயத்தையும் நுரையீரலையும் திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகள், அதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, மன அழுத்தத்தினால்தான் அந்த நமக்கு இதயம் நுரையீரலுடைய பாதிப்பு ஏற்படுகின்றது. அப்போ அந்த மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய பயிற்சிகளை தான் இப்போ பார்க்க போகிறோம். முதலில் நாம் பார்க்கக்கூடிய பயிற்சி அஞ்சலி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு சுகாசனத்தில் அமர்ந்துக்கிடணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ அஞ்சலி முத்திரை, கைகளை இந்த மாதிரி கும்பிட்டுக்கோங்க. கழுத்துக்களை குனிச்சுக்கோங்க. எல்லா கைவிரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய மன அழுத்தம், மன இறுக்கம் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. இப்போ அப்படி இந்த அஞ்சலி முத்திரையில் இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட்டை விரல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய மன அழுத்தம் அனைத்தும் இந்த உள்ளத்தை விட்டு உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிப்பதாக எண்ணுங்கள். இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அதிகமாக மன அழுத்தம் உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை, நடுவிரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் உடலை விட்டு உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிப்பதாக எண்ணுங்கள். இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அதிகமாக மன அழுத்தம் உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முத்திரையை வஜிராசனத்தில் பண்ண போகிறாங்க. பொறுமையாக வஜிராசனம் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை அஞ்சலி முத்திரை. கை கும்பிட்டுக்கோங்க. கழுத்து கீழே குனிச்சுக்கோங்க. எல்லா விரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். மன அழுத்தம் அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது மன அழுத்தம், மனதில் இருக்கக்கூடிய அழுத்தம், உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுத்தம் உடலை விட்டு நீங்குவதாக, உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகாய முத்திரை, நடுவிரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் அமர்ந்து யோக முத்திரை பண்ண போகிறாங்க. 2 கை பின்னாடி கட்டிக்கோங்க. சுகாசனத்தில் உட்காந்துட்டு மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளம்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துருங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளம்புனீங்க. கை பின்னாடி கட்டிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துருங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ வீராசனம் போட போகிறாங்க. கால்களை நீட்டிக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இதில் ஒரு 10 முதல் 15 வினாடிகள் இருந்தால் போதும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. 2 நாசிகளே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ உங்கள் மனது அப்படியே ஆக்ஞை சக்கரம், நெற்றிப்புருவ மையம். நெற்றிப்புருவ மையத்தில் சாந்தமான மனநிலையில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். 1 நிமிடம் முதல் 2 நிமிடங்கள். அப்படியே கை அஞ்சலி முத்திரை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சங்கு முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கட்டவிரல் முன்னாடி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்களது உணர்வை நெற்றி புருவ மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். ஆக்ஞை சக்கரம் நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆகாய முத்திரை நடுவிரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் உணர்வு அப்படி நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை பொறுமையாக நிதானமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. நிறைய நபர்களுக்கு மன அழுத்தம், மன அழுத்தத்தின் காரணமாக இதயத்தினுடைய பாதிப்பு, நுரையீரல் பாதிப்பு, அஜீரண கோளாறு ஏற்படுகின்றது. மன அழுத்தத்தை நீக்கி வளமாக நலமாக வாழச் செய்யக்கூடிய எளிமையான பயிற்சிகள் தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் மனதில் ஏற்படுகின்ற பல வகையான பண்புகளை மாற்றக்கூடிய எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.